திராவிட மாடலே ஏற்றத்துக்கான மாடல். முடிந்தால் இந்த சாதனைகளை முறியடித்து காட்டுங்கள் என சவால் விடும் அளவிற்கு கோவையில் நடைபெற்ற T N Rising மாநாடு தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் புதிய இலக்கை கொடுத்துள்ளது. தொட்டதெல்லாம் துலங்கும் கோவையில் நூற்றி அறுபத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் உள்பட நூற்றி எழுபது திட்டங்கள், ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு கோடி முதலீடுகள், ஒரு லட்சத்தி எழுநூற்றி ஒன்பது பேருக்கு வேலைவாய்ப்புகள் என மாநாடு மாபெரும் வெற்றியை கொடுத்திருக்கிறது. முந்தைய ஆட்சியை விட இரண்டரை மடங்கு அதிகமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், ஆறு மடங்கு அதிகமான Start-up நிறுவனங்கள், புதிதாக பதினாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு தொழில் நிறுவனங்கள், E P F O தரவுகளின்படி கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தொன்பது புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் என பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீதம் பொருளாதார வளர்ச்சியுடன் நாட்டின் வளர்ச்சி மாடலாக மாறியிருக்கிறது தமிழ்நாட்டின் திராவிட மாடல். முதல்வர் ஸ்டாலினின் முன்னேற்ற பயணத்தை எந்த அலை வந்தாலும் காக்கும் கவசமாக நின்று கொங்கு பகுதியின் உரிமை காவலராக திகழ்கிறார் செயல் வீரர் செந்தில் பாலாஜி.